அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான விருப்பங்களும் வேண்டுதல்களும் வந்து இருக்கும். அவைகள் நிறைவேறுவதற்காக நம்ம எத்தனையோ வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு சிலருக்கு வந்துட்டு பலன் கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு பலன் கிடைச்சிருக்காது. அப்படி இருக்கிறவங்க கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சில நாட்களுக்கு இயற்கையாகவே நம்ம என்ன கேட்குறோமோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அது சாதாரணமாக வரக்கூடிய நாளை விட ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம லைட்டாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து அது 100% வந்து ரிசல்ட்டு கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக தான் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 25ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். இதே நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதி இருக்குது. இந்த ஏகாதசி திதிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் பங்குனி தேய்பிறை ஏகாதசியை விஜய ஏகாதசி, அதாவது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அது வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஸ்ரீராமரே இந்த ஏகாதசி நாளில் விரதம் இருந்து தான் ராவணனை வந்து போரில் வென்றாரு அப்படின்னு வந்து ஒரு கதையும் சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஏகாதசி திதிங்கிறதே 11வது திதி தான். அடுத்து இது பங்குனி மாதத்தின் 11ஆம் தேதி. அப்போ அந்த தேதியினுடைய எண்ணம் அந்த திதி வர அந்த எண்ணிக்கையும், அதாவது 11வது திதின்னு வருது பாருங்க, இது ரெண்டும் ஒரே நாளில் வந்துச்சு அப்படின்னா அது இன்னும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 25 25 அப்படிங்கிறதுக்கான சேர்க்கை வந்துருக்கு. அதாவது 25 25. இன்றைக்கி தேதியும் 25, வருஷமும் 25 இப்படி வருது. அடுத்து இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது இந்த 25ல் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7ங்கிற நம்பர் கிடைக்கும். இதே 7 நமக்கு வருஷத்தினுடைய அந்த கூட்டுத்தொகையிலையும் வந்து கிடைக்குது. இப்படி இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து இந்த நாளில் அம்சமாக இருக்கிறதுனால தான் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இன்றைய நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு சொல்லி நிறைய வந்து நேற்றுலேருந்தே போட்டுட்ருக்கிறேன். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு எது செய்யறதுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. இவை தாண்டி இன்றைக்கி காலையில் கூட ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக கோடி கடனும் தீரும், ஐஸ்வர்யம் பெருகும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் நீங்கள் அதையும் இன்றைய நாளில் செய்யும்போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குதோ, பண தேவை இருக்குதோ, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட மெத்தடுங்கிறதுனால இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம், ஏகாதசி திதி இது எல்லாமே வந்து இருக்குது. மேலும் இதை நம்ம பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இந்த பரிகாரத்தை செய்கிறோம் அப்படிங்கிறதுனால ஏலக்காய் வந்து யூஸ் பண்ணுறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நல்லதாக ஒன்று எடுத்துக்கோங்க. இவ்வளவே தான் நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்ச இந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய முழு பேரையும் வந்து எழுதுங்க. நேம் வந்து எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, வித் இனிஷியலோடு எழுதுங்க. கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் எழுதுங்க. பிறந்த தேதி, மாதம், வருடம். வருடம்ங்கும்போது 4 டிஜிட் வர மாதிரி எழுதுங்க. அதாவது இப்போ நீங்கள் 79 78ன்னு பிறந்தீங்கன்னா 1978, 1979 அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது கீழே வந்து நீங்கள் 1111, அதாவது 4 1 வந்து நீங்கள் போடணும். 111111. இது பார்த்திங்கன்னா ஒரு புது ஆரம்பத்தை வந்து குறிக்கும். இது வரைக்கும் நீங்கள் அனுபவிச்ச அத்தனை கஷ்டத்தையும் போக்கி இனி உங்கள் வாழ்க்கை வந்து ஒளிமயமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஏஞ்சல் நம்பரை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி அதை சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கு இல்லையா, அதுக்காக தான் இதை வந்து போடுறோம். இதுக்கு கீழே பெருமாளுக்கு உரிய 1176 அப்படிங்கிற நம்பரையும் வந்து நம்ம போடுறோம். இது வந்து கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ்வளவே தான். இதெல்லாம் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கோரிக்கை வந்து எது வந்து நடக்கணும்னு விரும்புகிறீங்களோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் வந்துட்டு எழுதலாம். இப்போ பணம் அப்படின்னா பணம் மணின்னு எழுதுங்க, வேலைன்னா வேலைன்னு எழுதுங்க, திருமணம்னா திருமணம்னு எழுதுங்க. வேறு ஏதாவது காதல் விவகாரமாக இருக்குது அப்படிங்கும்போது காதல் அல்லது லவ்வுன்னு சொல்லிட்டு எழுதலாம். இந்த மாதிரி எதுவோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்து இதில் கீழே சீரியல் நம்பர் வந்து போடுங்க. 1லேருந்து 11 வரைக்கும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டை நான் எப்படி ஸ்க்ரீனில் காட்டுறேனோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரில் நீங்கள் வந்துட்டு எழுதணும். சின்ன சின்னதாக ஹைஃபன் போட்டிருப்பேன், அந்த ஹைஃபனோடு சேர்த்து வந்து நீங்கள் எழுதணும். 11 முறை எழுதுங்க. 11 முறை எழுதும் போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து எழுதுறது சிறப்பு. அது என்னன்ட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். Divine ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. மேஜிக் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. பிகின் ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. Now. Divine magic begin now, divine magic begin now, divine magic begin now. இப்போ நான் சொன்ன மாதிரியே தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், பொறுமையாக வந்துட்டு சொல்லுங்கள். இது 11 முறை எழுதி முடித்த பிறகு இந்த பேப்பரில் வந்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் உள்ளே வச்சிடணும். வச்சுட்டு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு இந்த டிவைன் மேஜிக் பிகின் now இதை வந்துட்டு நீங்கள் மறுபடியும் ஒரு 11 முறை கண்களை மூடி சொல்லுங்கள். அதே போல் அந்த கோரிக்கை எழுதுனீங்க பாருங்கள், என்ன வேணுமோ அதை நான் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுத சொன்னேன் இல்லையா, அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். வேலை நல்லா கிடச்சிட்ட மாதிரியும், நல்ல வீடு அமைஞ்சிட்ட மாதிரியும், நம்மளுடைய லவ் வந்து சக்ஸஸ் ஆகிட்ட மாதிரியும், பிரிந்த உறவுகள் வந்து ஒன்றா சேர்ந்துட்ட மாதிரியும், கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துருச்சு, நமக்கு வந்து இப்போ தேவையான பணம் வந்து இருக்குது, இதை வச்சு நம்ம கடனை எல்லாம் அடைச்சி முடிச்சிட்டோம், நிம்மதியாக இருக்கோம், கார் வாங்கிட்டோம், வீடு வாங்கிட்டோம், இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பர் கையில் வச்சுட்டே வந்து நீங்கள் நினச்சிக்கணும். நினச்சிட்டு இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் உங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அதுக்கு அடியில் வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. தினமும் ஒரு முறையாவது இந்த பேப்பரை நீங்கள் எடுத்து ஃபஸ்ட்லேருந்து அதை எல்லாத்தையுமே படிங்க. அந்த ஏஞ்சல் நம்பரு, அந்த டிவைன் மேஜிக் பிகினோ, அந்த சுவிட்ச் வேர்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் படிங்க. நைட்டோ பகலோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஒரு முறையாவது வந்துட்டு படிங்க. கண்டிப்பாக இது நடக்கும்னு சொல்லி நீங்கள் நம்புங்க. ஒரு 11 நாட்கள் வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து வச்சுருங்க. தினம் ஒரு முறையாவது படிங்க. 11 நாட்கள் அப்படிங்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா ஏப்ரல் 4ஆம் தேதி வரும்னு நினைக்கிறேன். அந்த ஏப்ரல் 4ஆம் தேதியும் நீங்கள் இதை வந்துட்டு படிச்சுட்டு இந்த ஏலக்காய் வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பேப்பரை வந்து விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க. நம்பிக்கையோடு செஞ்ச எல்லாருக்குமே கண்டிப்பாக 11 நாட்களுக்குள்ளார அதில் என்ன எழுதியிருந்தாங்களோ அது வந்து கிடச்சிருக்கும். நீங்கள் வந்து 1 கோடி வேணும் 2 கோடி வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா கிடச்சிருக்காது. ஆனால் 2 லட்சம் வேணும் 3 லட்சம் வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து கிடச்சிருக்கும். நியாயமான கோரிக்கைகள் நிச்சயம் வந்து நிறைவேறியே இருக்கும். அதுவும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால எல்லாருமே இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.